தானே நன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே தானே நன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே ஏ நன்னே நானே தானே நானே தானே நன்னே நன்னே தானே நன்னே தன்னே நானே. ஐயா, ஒரு வயல்ல வேலை பார்க்கிற ஒரு அம்மாவா இருக்கட்டும், ஒரு மூட்டை தூக்குற ஒரு அப்பாவா இருக்கட்டும், ஒரு துணி துவைக்கிற ஒரு டோபியா இருக்கட்டும், அவங்க வேலை செய்யும் போது அவங்களுடைய களைப்பு தெரியாம இருக்கிறதுக்காக பாடக்கூடிய பாடல் தான் இந்த நாட்டுப்புற பாடல்கள்.
சொல்லுங்க ஐயா. ம்.
இந்த நாட்டுப்புற பாடல்கள்ங்கிறது அடித்தட்டு மக்களின் வாழ்வியலை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய அன்பு, துக்கம், சோகம், அழுகை, கோபம், இப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு இந்த வாழ்வியலை கத்துக் கொடுக்கிறது இந்த நாட்டுப்புற பாடல்கள். இந்த மாதிரியான நாட்டுப்புற பாடல்களை நீங்க எந்த புத்தகத்திலையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியாது.
அவர் பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
இது எல்லாமே அனுபவம் அப்படிங்கிற வாழ்க்கை பாடத்து மூலியமா தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டேன்.
அடுத்தது தான் வருவார்.
ஐயா, சாக்ரட்டிஸ் உடைய மாணவன் பிளாட்டோ, பிளாட்டோவுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் Alexander the Great. Alexander the கிரேட்ங்கிறவன் இந்த ஒற்றை குடையின் கீழ் இந்த உலகத்தையே தன்னுடைய ஆட்சியில கொண்டு வந்து மிகப்பெரிய ஆட்சி புரிந்த ஒரு மா மன்னன்.
இவர் எப்பயோ ஃபுல்லாக படிக்கிறாரு.
அவனிடம் ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் கேட்கிறாரு, தம்பி இவ்வளவு சின்ன வயசுல இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எப்படி உன்னால ஆள முடியும், அவருடைய ரகசியம் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு அலெக்சாண்டர் சொல்றாரு, நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் எனது பெற்றோர்கள், ஆனால் இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கான காரணம் எனது வாழ்க்கை முறை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, ஆசிரியர்களே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படி அலெக்சாண்டரே சொன்னதுக்கு அப்புறம் நான் என்னங்க பெருசா சொல்ல போறேன்? ஐயா, என்னுடைய மரியாதைக்குரிய சகோதரர் திரு எஸ் கே அவர்கள், எஸ் கே அவர்கள் தன்னுடைய பையன் சுதர்சனுக்கு வெறுமனே வகுப்பு பாடம் மட்டும் கற்றுக் கொடுக்காம வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுத்ததுனாலதான் இன்றைக்கு இன்னைக்கு பண்ருட்டிலேயே முதல் மாணவனாக திகழ்ந்து இளைய தளபதி விஜய் அவர்கள் கையாலே போய் விருது வாங்கிட்டு வந்திருக்கிறார்.
சொல்லுங்க ஐயா. ம்.
அந்த இளைய தளபதிக்கு இளைய காமராஜர் அப்படிங்கிற பட்டத்தையும் கொடுத்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய மனதை வென்று வந்திருக்கார் நமக்கு எஸ் கே. அப்படி வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்தனால இந்த பெருமையை பாராட்ட அவர் பெற்றிருக்காரு. அண்ணனே நம்ம பக்கம் தான் இருக்காரு போடா. அடுத்ததான் நம்ம இதோட நிறுத்தாம ஏன் நம்ம அங்கதான் போகணும், நம்ம பள்ளியே எடுத்துங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஜான் டூயி அப்படிங்கிற பில்லரை கட்டி எழுப்பிய நம்முடைய தாளாளர் திரு வீரதாஸ் ஐயா பத்தி நம்ம சொல்லலாம். அவரு இந்த வெற்றிக்கு காரணம் என்ன, நான் மூணு விஷயமா நான் நினைக்கிறேன். அவருடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய தேடல், அதாவது சர்ஃபிங் சொல்லுவாங்க, surfing plus consistency, hard work plus Perseverance, which built this John Dewey as a temple of knowledge. It leads to pinnacle. அதாவது அவருடைய தேடல்கள், அவருடைய தேடல் மற்றும் அவருடைய தொடர்ச்சியான கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி, இதுதான் இந்த ஜான் டியூ பள்ளிய அறிவு திருக்கோயிலா கட்டி உதவிச்சு. அதுக்காகவே அவர் நம்முடைய வீரராச ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாம். ஐயா, நான் இது மாதிரி சொல்றதுனால நான் வந்து வகுப்பு பாடத்துக்கு எதிரானவன் கிடையாது. உங்களை நான் வகுப்பு பாடம் எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல. ஆனா இந்த வகுப்பு பாடத்தோட சேர்த்து என்னைக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தையும் கற்கிறானோ அவன் தான் ஒரு சிறந்த வெற்றியாளராக வருவாங்க என்னுடைய தாழ்மையான கருத்து. உதாரணத்துக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம டெட் எக்ஸாம் ஒன்று எழுதுறோம், டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த டெட் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒரு வகுப்பு பாடம் மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. இதை மட்டுமே நீங்க பாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தகுதியை வளர்க்கறதுக்கு தான் அது உதவும் தவிர வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அது உதவாது. அதுக்கு அப்புறமா டெட் எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா டிஆர்பின்னு ஒரு எக்ஸாம்ல, அதாவது வாழ்க்கை பாடத்துல எவன் ஒருவன் ஜெயிக்கிறானோ அவன் தான் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற வெற்றிக்கனியை பறிக்க முடியும் அப்படிங்கிறத இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன். இதை பத்தி எனக்கு நல்லா தெரியுமோ இல்லையோ, என் எதிரில் இருக்கிற என்னுடைய சகோதரர் உதயவன் ஐயா அவர்கள், பார்வையாளராக இருக்கும் இளையவன் அவர்கள் இதை பத்தி நல்லாவே தெரியும். சரி, இது மட்டுமா? இது மட்டும் கிடையாது. அடுத்ததா நம்மளை சுத்தி இருக்கிற வாழ்க்கை பாடத்தை படித்த, நம்ம சுத்தி இருக்கிற வாழ்க்கை பாடத்தை பற்றிய மா மனிதர்களை பத்தி நம்ம மாணவர்களுக்கு அடிக்கடி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் அதை அவங்க புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டத்துல இருக்கிற மணக்கொல்லை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கண்மணி குணசேகரன். அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் பார்க்கறது ரொம்ப சிம்பிளா எளிமையா தான் இருப்பாரு. ஆடு, மாடு, மலை, குளம், குட்டை, ஏரி, முந்திரிக்காடு, தோப்பு, இப்படிதான் அவர் சுத்திட்டு இருப்பார். ஆனா அவர் எழுதின படைப்புகள் ஒவ்வொன்றும் உலக தரம் வாய்ந்தது. அவர் எழுதின அஞ்சலை நாவலா இருக்கட்டும், அவர் எழுதின அஞ்சலை நாவல், கோரை நாவல் மற்றும் மந்தார முடிவு எல்லாமே உலக புகழ்பெற்றது, உலக தரம் வாய்ந்தது. அதுவும் குறிப்பா அஞ்சலைங்கிற நாவலை கேரளாவில கோழிக்கோடு யூனிவர்சிட்டியில பாட புத்தகமா மாணவர்கள் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவருடைய வாழ்க்கை பாடத்தை அவர் வந்து கத்துக்கிட்டதால இந்த இந்த உயரத்துக்கு அவரால் வர முடியுது. கடைசியா இது மாதிரி இருக்கிற வாழ்க்கை பாடத்துல வென்றெடுத்து சிகரம் தொட்ட மாமனிதர்களை வந்து நீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சுத்தி இருக்கிற விழுப்புரத்துல இருக்கிற டேனியல் வீரமுத்து, அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். எழுத்தாளர் ஜெயகாந்தன் இருக்காரு, மயில்சாமி அண்ணாதுரை இருக்காரு. இவங்களுக்கு இவங்களை பற்றிய வாழ்க்கை பாடத்துல நீங்க கத்து தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி எனக்கு ஒருத்தர் இன்ஸ்பிரேஷன், அவரோட வாழ்க்கை பாடத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கை பாடத்தை கற்று சிகரம் தொட்ட மனிதர் திரு சச்சின் டெண்டுல்கர்.
அந்த சச்சின் டெண்டுல்கரும் கமாண்டேட்டர், கிரிக்கெட் கமாண்டேட்டர் டோனி கிரேக்கும் நம்ம பட்டிமன்றத்துக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்தா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன கற்பனையான ஒரு மிமிக்ரியோட நான் முடிச்சுக்கிறேன். டோனி கிரேக் வந்து சச்சின் டெண்டுல்கரை நம்ம ஸ்கூலுக்கு இன்வைட் பண்றாரு. எப்படி இன்வைட் பண்ணுவாருன்னு பார்க்கலாம். Yeah, I'm Tony Craig. I would like to invite Mister Sachin Tendulkar to our journey in school at Panruti. Sachin is absolutely, absolutely a fantastic bat played by you. Could you explain about your World Cup? Could you explain about your uh, nationality experience about twenty twenty-five World Cup?
Yeah, absolutely. Yeah, uh, there are seven guys around me trying to disturb my uh, concentration, and the track was very flat, and the pitch was very slow, and the ball was coming to my bat quite nicely.
இது சச்சின், இது
I concentrate, I focus on my footwork, and the rest is history.
Sachin.
Thank you, Tony. Thank you very much. Have a nice day.
நன்றி, நன்றி, நன்றி. இது மாதிரி
சிறப்பு சிறப்பு.
எஸ்.
நல்லா தான் வந்தீங்க.
களையும் போது களையும் போது உங்க வேடம், ஜெயிக்கும் போது நம்ம வாழ்க்கை என்னும் பாடம். நன்றி.
அவர் பேசுவார் பாரு இப்ப.
வரும்போது நல்லா தான் ஆரம்பிச்சார், முடிக்கும் போது கொஞ்சம் என்னன்னு புரி புரியாத மாதிரி முடிச்சுட்டார். அப்படிதானே? எங்களுக்கெல்லாம் சுத்தமா புரியல.
சரி, உங்களுக்கு புரியல.
நாட்டுப்புற பாடல்ல தொடங்கினார். நாட்டுப்புற பாடல்கள்லாம் பாடம் படிச்சுட்டு வந்தா நாட்டுப்புற ஒரு ஒப்பாரி பாடல், ஒரு தெம்மாங்கு பாடல், ஒரு கும்மி பாடல், ஒரு ஏற்ற பாடல்லாம் பெரிய படிச்சவங்க எழு- எழுதக்கூடிய பாடலே கிடையாது. அஹ் அப்படியே ஒப்பாரி பாடல் ஒரு வீட்டை செத்து போயிட்டாங்கன்னா வந்தாங்கன்னா அதுக்கு வந்து கனகராஜ் சார் கிட்ட கிளாஸ் எடுத்துன்னா வர முடியும். அப்படி சொல்ல வேண்டியதுதான். ஏதாவது நடந்த கதை, மாமா இருந்தாக்கா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சோறு போட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லி அது அந்த காலத்துக்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப, அந்த இடத்துக்கேற்ப பாடல்களை உருவாக்கக்கூடியதுதான் வாழ்க்கை பாடம். அதற்கு போயிட்டு அடுத்து சொன்னார், ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பாட்டு. ஆ, மாமா அடிச்சாலோ மல்லிகை பூ சென்றாலே, அத்தை அடிச்சாலோ அரளி பூ சென்றாலே. அத்தையை கடுப்பேற்றணுன்றதுக்காக அந்த இடத்துல ஒரு வரியை வச்சு இது மல்லிகை பூ அரளி பூன்னு சொல்லி கால சூழ்நிலைக்கு ஏற்ப ஆங்காங்கே அங்கே ஏற்படுத்திக் கொள்றதுதான் அந்த வாழ்க்கை தான். வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுத்தாதான் வாழ்க்கையில முன்னுக்கு ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அருமதி தமிழ்ச்செல்வன் கடைசியில சொன்னார். கண்மணி குணசேகரன் ஐயாவை தந்தை பெரியார் போக்குவரத்து கழகத்துல பணியில இருந்தால் கூட தான் பற்ற கல்வியை வச்சு ஐயா வந்து சிறுகதையோ நாவலோ குறுநாவலோ எழுதவே மாட்டார். தான் ஊரில் உள்ள யதார்த்தமான நிகழ்வுகளை மையப்படுத்தி தான் சிறுகதை எழுதுவார். கடந்த ஒரு பத்து நாள் முன்னாடி.